நானும் பாதிக்கப்பட்டவன் தான் கோவையில் தமிழக மேற்பட்டோர் விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்வில் கலந்து கொண்டனர் இந்த டிஜிபி குடியசைத்து தொடங்கி வைத்தார் முன்னதாக மேடையில் பொதுமக்களுடன் வைவாக நடனமாடினார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு கூறுகையில் அதாவது மன இறுக்கம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இப்போ குழந்தை பிறந்ததுலேருந்தே அந்த குழந்தைக்கு இருக்கும் இதனால் பெற்றோர்களுக்கு இதை பற்றிய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறதுனால இந்த குழந்தைகளில் ஐந்து வருஷம் வரைக்கும் அவங்க எந்த விதமான பயிற்சியும் கொடுக்காம விட்டுருவாங்க ஆனால் முதல் இந்த குழந்தைக்கு ஆர்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் மன இருக்க நிலை இருக்குது அதாவது உடல் வளர்ச்சி ஓரளவுக்கு இருக்கும் ஆனால் மன வளர்ச்சி அறிவு வளர்ச்சியிலெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது இதனால குழந்தைகளை படிக்கிறது கஷ்டம் இருக்கும் சில டைமில் காது கேட்காது சில டைமில் குழந்தைகளுடைய பிஹேவியர் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும் கொஞ்சம் அசௌரியமா இருக்கும் அப்படிங்கிற போது அந்த பெற்றோர்கள் இது ஆரம்ப காலத்திலேயே தெரிஞ்சிட்டாங்கன்னா அதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு டாக்டர்ஸ் இருக்கிறாங்க அதுக்காக தேர்ட் டே அந்த நிறுவனம் அவங்க இதுக்கு குழந்தைகளுக்காகவே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க சரண்யா அவர்கள் அதே மாதிரி டாக்டர் மங்கை அவங்க இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க அவங்களுக்கு அவங்க இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு இந்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்காக ஒரு மிக மிக பயனுள்ள ஒரு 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 விழிப்புணர்வு மேரத்தான் ஏற்படுத்தியிருக்காங்க இதில் விஷயம் என்னென்னா நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கண்டிஷன் கிடையாது வராதுன்னு மட்டும் நினைக்கக்கூடாது இந்தியாவிலேயே அறுபத்தி எட்டு குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு இந்த ஆர்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் மன இருக்க அந்த அந்த சூழ்நிலை அந்த நிலை இருக்குது அந்த குழந்தைகளால பெரிய பெரிய சாதனைகளையும் பண்ண முடியும் ஆனா நம்ம ஆரம்ப காலத்திலேயே அதை கண்டுபிடிச்சு நம்ம அதுக்கு பயிற்சிகள் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் இந்த அறுபத்தெட்டுங்கிறது இந்தியாவில் இப்போ கண்டுபிடிச்சிருக்க அளவு தான் இருக்குது அமெரிக்கா போன்ற நாடுகளில் முப்பத்தி எட்டு குழந்தைகள்ல ஒரு குழந்தைகளுக்கு இந்த குறைபாடு இருக்குது நம்ம நார்மலாக பார்க்கக்கூடிய டாக்டர்கள் இன்ஜினியர்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகள் அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சின்ன அளவுல ஆர்டிசம் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது பெரிய பெரிய சாதனையாடுகளுக்கெல்லாம் ஆர்டிசம் ஸ்பெக்ட்ரம் இருந்துருக்குது எனவே நமக்கு எந்த விதமானது பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுக்கும் மற்ற குழந்தைகள் மாதிரி சம அளவில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதமான தொண்ணூறு சதமானம் இயற்கை இயல்பான குழந்தைகளுக்கு அந்த அளவுக்கு ஒரு தொழிலையோ ஒரு வேலையில் அவங்க லைஃப்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு எனவே இந்த செய்தியை இருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களும் உங்கள் குழந்தைகளுக்கோ உறவினர்கள் நண்பர்கள் குழந்தைகளுக்கு குழந்தை பிறந்திருக்குது ஒரு வருஷம் ஆச்சுது குழந்தை வந்து பேசல ரெண்டு வருஷம் ஆச்சுது பேசவே முடியல அப்படின்னா உடனடியாக அதுக்கு சம்பந்தப்பட்ட டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க ஆர்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டரை கவனிக்கிற டாக்டர்ஸ் பீரியடிக் சர்ஜன்ஸ் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க ஃபிசிஷியன்ஸ் இருக்கிறாங்க அவங்கள கன்சல்ட் பண்ணி தேர்ட் ஐ போன்ற நிறைய நிறுவனங்கள் அதுக்காகவே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அவங்கள கன்சல்ட் பண்ணி குழந்தைய நூறு சதவீதம் அவங்களுடைய எல்லா திறமைகள் சென்சாரி மோட்டார் ஸ்கில் இன்டெலிஜென்ஸ் ஸ்கில்ஸ் திங்கிங் ஸ்கில்ஸ் ரைட்டிங் ஸ்கில்ஸ் இது வந்து எல்லா செயல் திறனையும் குழந்தைய டெவலப் பண்ண முடியும் இதனால நியூஸ் ஒரு காலத்தில் கேன்சர் வந்தால் அதுக்கு மருந்தே இல்லை ட்ரீட்மெண்டே இல்லைன்னு சொன்னாங்க ஆனால் இன்னைக்கு கேன்சர் வந்து முடியும் நம்முடைய முடியும் குணப்படுத்த முடியும் கேன்சர் ஈஸ் கியூரபுள் சிமிலர்லி ஆர்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் இஸ் டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் கியூரபுள் டுடே இட்ஸ் அ குட் நியூஸ் ஃபார் ஆல் த பீப்புள் ஆல் த பீப்புள் ஆல் ஓவர் இந்தியா ப்ளீஸ் டேக் திஸ் மெசேஜ் எவ்ரிபடி அண்ட் அண்ட் ஐ தேங்க் அப்ரிஷியேட் சரண்யா ஃபார் த கிராண்ட்